நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்காவில் டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு model. Power steering, oil brake option வந்து வருங்க. எழுநூற்றி ஒரு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர், டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் Madurai மாவட்டம் palanganatham அப்படிங்கிற ஊரில் இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிக்காவில் டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.